தென்னகத் திரைவானில் உழைப்பையும் தன்னம்பிக்கையும் கொண்டு பெரும் புகழ் பெற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி ஸ்ரீரங்காவில் உள்ள கண்டி நகரில் பிறந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
வீடியோ எடுக்கணுமா, போட்டோ எடுக்கணுமாண்ணா? வீடியோவா போட்டோவா? வீடியோவா போட்டோவா?
தந்தை கோபாலமைந்தன் ஒரு நீதிபதி, தாயார் சத்தியார். நல்ல வசதியுடன் வாழ்ந்த குடும்பம் கோபாலமைந்தனின் மரணத்திற்கு பின் வறுமையில் பிடியில் சிக்கிவிட்டது. வேறு வழியின்றி பிழைப்பு தேடி தன் அன்பு அன்னை மற்றும் அண்ணன் எம் ஜி சக்கரபாணியுடன் தமிழ்நாட்டிற்கு வந்தார் தங்கத் தலைவர் எம்ஜிஆர். வேலை தேடி அலைந்த அவரை கலைத்தாய் அணைத்துக் கொண்டாள். அப்பொழுது அவருக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்தவர் பழம்பெரும் நகைச்சுவை நடிகர் காளி என்ற தினம். சினிமாவில் நடிக்க அந்த மன்னாதி மன்னன் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வேதனை ததும்பும் அனுபவங்களாக முடிந்தன. யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன இவன் பழைய கதை, ஏன் இந்த நாடகம் என்றெல்லாம் உங்கள் மனம் குழம்பும். மக்கள் அழுத கண்ணீர் ஆறாக ஓடும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அடிக்கச் சொல்வார் தளபதி. அணைக்க தவறும் என் மனச்சாட்சி. உள்ளம் துடித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி, எதற்காக, நடக்கலாமா, சரிதானா, இவைகளை எனக்குள்ளே நானே கேட்டுக்கொண்டேன். ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன். மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரை மன்னராட்சியின் அக்கிரமத்திற்கு முடிவே இருக்காது என்று அறிந்தேன். படையிலிருந்து விலகினேன், புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதே, இது ஆளை தீக்கும் ஆயுத புரட்சி அல்ல, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நாங்கள் தீயிடுவோம், தீமைக்கு கொள்ளையடிப்போம், மக்கள் உள்ளங்களை துணி துவைத்து அறிவிப்போம் அறிவு பொருட்களை. கத்தி எடுக்காத, ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது. கொள்ளாதை போஷித்து மக்கள் குணத்தை மாற்றியது கொடுமை என்றது உங்களாட்சி. பிடிபட்டேன், ஒரு நாள் உரைப்பட்டேன், சிறையில் வழிபட்டேன். நாடாளும் மன்னனாக பார்த்தா இப்போது அவன் சிறையிலே இருந்தபோது பாதோல தந்த பரிசுகள் சவுக்கடி சூடு பாரு சகோதரி. ஆறு தேட்டர்களில் வெளிவந்து சாதனை புரிந்தார் மகாதேவி. விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும் மனம் வென்றிரும் தோற்றக்காரரிடம் மிரட்டல் வார்த்தைகளாடும் பல வரட்டு கீதமும் பாடும் விதவிதமான பொய்களை வைத்து குரட்டு உலகம் அடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா. எந்த திசையிலும் எந்த கோலத்திலும் தமிழ் பட வசூல் நாயகன் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அந்த காலகட்டத்தில் தான் லட்சிய திரையீடாக நாடோடி மன்னன் வெளிவந்தது.
ஸ்டாப் எப்படி பண்ணணும்னா?
அரச குலத்தில் பிறந்தவர்களுக்கு அது பழக்கம்.
ஸ்டாப் எப்படி பண்ணணும்?
நான் சாதாரண குடியில் பிறந்தவன். பலமில்லாத மாடு, உழ முடியாத கலப்பை, அதிகாரம் இல்லாத பதவி, இவைகளை நாங்கள் விரும்புவதே இல்லை. அமைச்சரே, உங்கள் கட்டாயத்திற்காக நான் மன்னனாக இருக்க சம்மதிக்கிறேன். ஆனால் சட்டமேற்றும் அதிகாரம் அத்தனையும் என் கையில் தான் இருக்க வேண்டும். அதிகாரத்தை உன் கையில் கொடுப்பது ஆபத்து வீராங்கா.
ஆமா, சக்கரபாணி அண்ணா பேர.
மக்களின் நிலை அறியாதவன் நானா நீங்களா?
சக்கரபாணி அண்ணன் பேரை.
அமைச்சரே, நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகை கவனிக்கிறவன்.
ஆமாம், அவர் மெட்ராஸ் தான்.
வெளியே இடத்தை உள்ளே புகுந்துதான் என் உலகம் மாறி இருக்கிறது, என் உள்ளம் மாறுபடவில்லை.
அங்கே இவரை பார்க்க போயிரு போவார்னு நினைக்கிறேன்.
இங்கிருந்து போக விரும்புவதெல்லாம் வெளியே மக்களுக்கு தொண்டு செய்யத்தான்.
வள இளமதி அண்ணனை.
அதை இங்கிருந்தே செய்ய முடிந்தால் தான் உங்கள் இஷ்டத்துக்கு இணங்குவேன். கொஞ்ச நாட்களில் பதவி இருந்தாலும் மக்களின் குறைகளை தீர்ப்பவன் தான் அறிவாளி. அதிகாரத்தை என் கையில் ஒப்படைப்பதா இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த காரியத்தை கவனிக்கிறேன். முப்பது தேடர்களின் திரையூறி நூறு நாட்களை கண்டார் மதுரை வீரன். மன்னா, என் மீது தாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கையே பல பல. ஒருவனை குற்றவாளி ஆக்கிவிடலாம், நிரபராதி என நிரூபிப்பதுதான் கடினம். இதுவரையிலும் என் வாழ்வில்லை, கள்ளமில்லை, கபடி இல்லை, சூது இல்லை, சூழ்ச்சி இல்லை. இந்த பதவி நான் கேட்டு பெறவும் இல்லை. கூப்பிட்டு தந்தை என்பதற்காக நான் செய்வதெல்லாம் சரி என்று வாதிக்கவும் இல்லை. புலிவேட்டையாடும் பொறுப்பேற்றேன். வழியிலே ஒரு புள்ளிமானை காப்பாற்ற வேண்டிய அவசியம் வந்தது. காப்பாற்ற வருவான், அந்த வரவில் கள்ளர்களோடு சம்பந்தப்படுத்துவோம் என்று காத்திருந்தார்கள் சிலர். யார் அந்த சிலர்? ஏன் இங்கு வந்தார்கள்? எவருக்கு ஆணை? மன்னா, கொஞ்சம் தலை நிமிர்ந்து பாருங்கள். இன்னமும் விளக்கம் சொல்லத்தான் வேண்டுமா? நான் நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்கு முன் இந்த வழக்கை சிட்டி செய்வது திறமைசாலி என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அந்த திறமைதான் நீதிக்கு அடிப்படை என்றால் தாங்கள் தங்கள் இஷ்டம் போல் தீர்ப்பு கூறலாம். அதற்கு முன் ஒன்று, நாடு பயமில்லாமல் வாழ வேண்டும், பச்சை பயிர்கள் செழித்து வளரும் பாண்டிய மண்டலம் நீடோடி வாழ வேண்டும், திருமலை மன்னன் சீரும் சிறப்பும் பெற்று சிவந்தோங்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டவன் நான். பொறாமைக்காரரின் உச்ச மூச்சிலே செய்தார்கள் பின்வரும் இருந்து நடத்தும் தாக்குதலிலே நான் யார் என்ற கேள்வியை மறைந்து குற்ற கூண்டிலே நிற்க வேண்டிய கோலமான நிலை அறிந்திருக்கிறேன்.
பாஸ் அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே அவர் கையில் கொடுத்துருங்க. ஏன்னா பாஸ் வைக்க சொன்னார்.
நான் சாக வேண்டும் என்று மன்னர் தீர்ப்பளித்தாலும் சரி, அதற்காக நான் அஞ்சப் போவதில்லை. ஆனால் கடைசி முறையாக கூறுகிறேன், நேற்றும் சரி இன்றும் சரி, கள்ளர்களோடு எனக்கு உறவும் இல்லை, மதுரை பேரரசுக்கு நான் துரோகம் நினைக்கவும் இல்லை. ஏன் துரோகம்?